வணக்கம். வரதட்சணை பற்றின ஒரு சின்ன பதிவு. இப்போ நிறைய சமூகத்தில் வந்து வரதட்சணை வந்து ரொம்ப மெயினான ஒரு விஷயமா ஓடிட்டுருக்குது. எடுத்த எடுப்புலேயே நீங்கள் வந்து பொண்ணுக்கு என்ன செய்வீங்க, பொண்ணுக்கு என்னெல்லாம் கொடுப்பீங்க, உங்கள் பொண்ணுக்கு தான் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்குறாங்க. அதே மாதிரி பொண்ணு வீட்டு பக்கத்தில் நிறைய வருமானம் இருந்து நல்லா ஒரு இது இருந்துச்சுன்னா நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு அதை போடுவோம் இதை போடுவோம் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து முதல்ல ஒரு விஷயங்களை முதல் புரிஞ்சுக்க பழகுங்க. பொண்ணுக்கு வரதட்சணை கொடுக்குறது வந்து பழம்பழங்காலமாக நெடுநெடுங்காலமாக வந்துட்டுருக்குது. என்னதான் நாகரிகமான காலங்கள் வந்தாலும் பொண்ணுக்கு போட வேண்டிய நகையை போடுறது பெண் வீட்டாருக்கு ஒரு பெருமையாகவும், மா மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களுக்கு நகையை வாங்குறதுல ஒரு பெருமையாகவும் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இப்போ அதுதான் நடந்துகிட்ருக்குது. இப்போ கூட சமீபத்தில் வரதட்சணையால் பெண் சூசைட் பண்ணிக்கிட்டதெல்லாம் நம்மளுக்கு இப்போ ஓடிட்டுருக்குது. அப்படி ஓடுனாலுமே வந்து இப்போ ஒரு அது ஓடிட்டுருக்குது. இப்போ கூட ஒரு ஒரு சிலரோட குடும்பத்தில் வந்து நான் கேள்விப்பட்ட விஷயத்தை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு குடும்பத்துக்காரவங்க போய் ஒரு இடத்துல பொண்ணு கேட்குறாங்க. எங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க என் மா மகன் நல்ல ஒரு கௌரவமான தொழில் பார்க்குறேன், நிறைய சம்பாதிக்கிறான், அதனால் நீங்கள் என்ன கொடுப்பீங்க, உங்கள்கிட்ட எவ்வளோ சொத்து இருக்குது, ஏது இருக்குதுன்னு இந்த மாதிரிலாம் வந்து ஒரு பேச்சு வழக்கு ஓடிட்டு இருந்து என் காதில் விழுந்திருக்கு. பெண் வீட்டார் வந்து மாப்பிள்ளை வீட்டை வந்து ஒரு மேக்கோப்பாக பார்த்துட்டு, சரி இவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, இது ஒரு நல்ல குடும்பமாக இருக்குது, இவங்களுக்கு நம்ம பொண்ணை கொடுத்துருவோம், என்ன நகை கேட்டாலும் பரவாயில்ல, நம்ம பொண்ணு நல்லாயிருக்கும் சொல்லி கொண்டு போய் பொண்ணு வீட்டார் வந்து நகையை போட்டு பொண்ணுக்கு கட்டி கொடுக்குறாங்க. வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா சோவாக நல்லா தான் தெரியுது மாப்பிள்ளை வீடு. ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது ஒரு பாதாளம். அங்கே போய் வந்து ஒரு பெண் போய் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையே அங்கே இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவங்க பெருமையான ஒரு கோப்பை வச்சுக்கிட்டு எங்கள் பையனுக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்றாங்க. அதை அறியாத பெண் வீட்டாரும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு போகிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல நடந்துட்டு. முதல்ல திருந்த வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண் வீட்டுக்காரவங்க முதல்ல திருந்தணும். நகை கொடுக்குறோம், நகை கேட்குறாங்க, உங்கள் பொண்ணுக்கு இதை செய்கிறீங்களா அதை செய்கிறீங்களான்னு கேட்குறவங்கக்கிட்ட ஒரு கும்பிடு போட்டு ஓடுங்க, வீட்டை விட்டு வெளியே ஓடுங்கன்னு அடித்து விரட்டுங்க, சரிங்களா? அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நீங்கள் வீட்டுக்குள்ளேயே அலோவ் பண்ணாதீங்க. அவங்க வீட்டுக்குள்ளே நிறைய சேதங்கள் இருக்கும், நிறைய பள்ளங்கள் இருக்கும். அதை அடைக்கிறதுக்கு உங்கள்கிட்ட வாங்கி கொண்டு போய் அடைக்கிறதுக்கு தான் அவங்க திட்டம் போட்டு வந்து உங்கள் பொண்ணை கேட்குறாங்க. பொண்ணு நல்லா இருக்கா, குணமாக இருக்கா, குடும்பத்தை பார்த்துக்குமா, நல்லா அமைதியான பொண்ணா, நல்லா பொண்ணான்னு பார்க்குறத விட்டுட்டு என்ன போடுவீங்க என்ன போடுவீங்க என்ன போடுவீங்கன்னு கேட்குறவங்க வீட்டில் எதையாவது கொண்டு அடித்து அவங்கள விரட்டி விட்டுருங்க. ஏன்னா உங்கள் பொண்ணை வச்சு அங்கே அவங்க பள்ளத்தை நிரப்ப பார்ப்பாங்க. உங்கள் பொண்ணை பொண்ணாகவும் மதிக்க மாட்டாங்க. ஒரு பணம் தர்ற மிஷினாக தான் நினைப்பாங்க. உங்கள் பொண்ணுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் கிடைக்காது. நீங்கள் என்னத்தை தான் கொடுத்து அனுப்புனாலும் அவங்களுக்கு பத்தாத ஒரு மனப்பக்குவம் தான் இருக்கும். இன்னும் என்ன வாங்கலாம், என்ன வாங்கலாம், என்ன வாங்கலான்ற அந்த திட்டம் தான் அவங்க போட்டுட்ருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு தயவு செய்து சொல்கிறேன், இப்போ காலம் மாறிட்டு இருக்குது, மனக்குழப்பங்கள் அதிகமாகிக்கிட்டு இருக்குது, சும்மா எங்கே போனாலும் பிரச்சனைகள் அதிகமாகிட்டு இருக்குது. இந்த ஆண் பொண்ணு கல்யாணம் முடிக்கிறவங்க ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க. பெண் வீட் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வரதட்சணைன்னு கேட்டால் அவங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க, பொண்ணை கொடுக்காதீங்க, அடித்து பற்றி விட்டுருங்க. சரிங்களா? ரொம்ப தவறான ஒரு செயல்பாடு அவங்கள்ட்ட இருக்குன்னு அர்த்தம். உங்கள் பொண்ணை வச்சு அவங்க ஏதோ ஒரு முதலீடு பண்ண போகிறாங்க, ஏதோ அவங்க பள்ளத்தை அடைக்க போகிறாங்க. அதுக்கு தான் உங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்குறாங்க. அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் கொடுக்காதீங்க. சமூகம் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. எத்தனையோ பெண்கள் வந்து வாழ முடியாமல் இப்போ கூட ஓடிட்டு தான் இருக்குது, எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதனால் கொடுக்காதீங்க. செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நம்ம கொடுக்க போகிறதே நம்ம பொண்ணை கொடுக்க போகிறோம். அந்த மாப்பிள்ளைக்கு போய் நம்ம பொண்ணு பொண்டாட்டியாக வாழணும், வீட்டு வேலை பார்த்து கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு வாரிசை சுமந்து பெற்று கொடுக்கணும். பெண்களுக்கு தான் அதிகமான பாரங்கள். நம்ம குடும்பத்தை பூரா விட்டுட்டு போய் அங்கே தான் வாழணும். எல்லாமே பெண்கள் தான் அங்கே போய் கஷ்டப்பட போகிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஏங்க இதெல்லாம் கொடுத்து அனுப்புறீங்க? இதெல்லாம் போட்டு வாங்கிட்டு போக சொல்லுங்க உங்கள் பொண்ணை. பொண்ணை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கூப்பிட்டு, என் பொண்ணு உங்கள் வீட்டில் வந்து உன் பொண்ணை உன் பிள்ளைக்கு பொண்டாட்டியாக இருக்க போது, உன் வீட்டுக்கு வாரிசு தரப்போ போது, உன் வீட்டுக்கு வேலை பார்த்து கொடுக்க போது, என் வேலைக்காரங்களோட படி இந்த பிள்ளை வேலை பார்த்து கொடுக்கும். எவ்வளவோ ஒரு நல்ல ஒரு விஷயம் பொண்ணு தான் செய்ய போகுது, மாப்பிள்ளை செய்யலை. மாப்பிள்ளைக்காரன் எங்கேருந்து சம்பாரிச்சு கொண்டு வந்து இந்த குடும்பத்தை வந்து காப்பாற்ற போகிறது கிடையாது. பொண்ணு போய் தான் அங்கே போய் இந்த வேலையெல்லாம் பார்க்க போகுது. அப்போது இந்த பொண்ணுக்கு தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கொடுக்கணும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கொடுத்து தான் அந்த பொண்ணை எடுத்துகிட்டு போகணும். அப்படி மாற்றுக்குங்க சமூகத்தை. ஏங்க என்ன அந்த காலத்தை மாதிரியே பிடிச்சி வச்சுக்கிட்டு பொண்ணுக்கு நாங்கள் சீர் போடுறோம், பொண்ணுக்கு சீர் போடுறோம், பொண்ணுக்கு சீர் போடுறோம், பொண்ணு வீட்டுக்காரெல்லாம் அவிச்சில் எடுத்து அலையாதீங்க. சரிங்களா? சமூகத்தை மாற்றுங்க. அந்த மாதிரி கேட்குறவங்க இப்போல்லாம் பொ மா பொண்ணு கிடைக்காம மாப்பிள்ளை வீட்டில் நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? பொண்ணு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் வந்து புரிஞ்சுக்கோங்க. போட்டு கட்டிட்டு போகிறதுனா கட்டிட்டு போகிறேன்னா போட நடிச்சு பார்த்துங்க. இல்லையா சே கல்யாணம் முடிச்சு கொடுக்குறோமா, அவங்க எதுவுமே வேண்டாம், பொண்ணை கொடுங்க அப்படின்னு சொல்லி கல்யாணம் முடிச்சுட்டு போகிறாங்களா, போகட்டும். போய் நல்லா பையனாக பாருங்கள், நல்லா உழைக்கிறானான்னு பாருங்கள், நல்லா கஷ்டப்பட்டு நம்ம பொண்ணை கண்கலங்காமல் பார்த்துக்கிறானான்னு பாருங்கள். கொஞ்சம் காலம் பாருங்கள். கஷ்டப்பட்டாலும் நம்ம பிள்ளைய கண்கலங்காமல் வச்சுக்கிட்டானா அப்போ நீங்கள் வந்து ஒரு ஏதோ பிஸ்னஸுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி ஏதாவது ஒரு நல்ல காரியங்களை பண்ணி விடுங்க. சரிங்களா? அப்போ நம்ம கையில் இருக்கிற காசை கொடுத்து ஏதோ ஒரு முதலீடு பண்ணி அவங்கள கொஞ்சம் வளர்த்து விடுங்க. அது வந்து ஒரு கரெக்டான பாயிண்ட்டாக இருக்கும். எடுத்து போகும்போதே பொண்ணுக்கு எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புனீங்கன்னா அவன் வாங்கினானா அவன் பொந்துக்குள்ளே போட்டுட்டு உன் பொண்ணை துன்புறுத்த ஆரம்பிச்சிருவானே. இப்போ என்ன செய்வீங்க?
இந்த கல்யாணம் முடிக்கிறவங்க தயவுசெய்து யோசிச்சு கல்யாணம் முடிங்க. பொண்ணுக்கு சும்மா இருக்குங்கிறதுக்காக பெருமை பீத்திக்கிட்டு கொண்டு போய் பொண்ணுக்கு சீரை போட்டு பொண்ணை கெடுத்து, பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்து, நிம்மதியை கெடுத்து, அவசரம் எடுத்து வேணாலும் பொண்ணை அழிக்காதீங்க, சரிங்களா? முதல்ல பொண்ணை வெறும் பொண்ணை அனுப்பி விடுங்க. அவன் குடும்பத்தில் நல்லா வச்சு பார்த்து, அவன் நல்லா கண்ணியமாக வச்சு பார்த்து, கரெக்டாக வச்சு பார்த்து, பொண்ணை கஷ்டப்படாமல் கண்கலங்காமல் பத்து ரூபாயிலும் கண்கலங்காமல் பார்த்துக்கிறான்னா அப்போ கொடுத்து நீங்கள் உதவி செய்யுங்க, சரிங்களா? செய்யணும்னு நினைக்கிறவங்க. சும்மா இப்போல்லாம் நிறைய வரதட்சணை குடும்பம் ரொம்ப ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. மன பேய் பண பேய் பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. மாப்பிள்ளையை வச்சுக்கிட்டு பேய் மட்டும் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அடிச்சு செவளை சேர்த்து இறுக்கி அனுப்பி விட்ருங்க. நம்ம பொண்ணு இன்னும் ரெண்டு வருஷம் கூட இருந்துட்டு போகட்டும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? யோசிச்சு செய்யுங்க. பெண் வீட்டார் யோசிச்சிங்கன்னா எல்லாம் சரியாக போயிடும், எல்லாமே சரியாக போயிடும். மாற்றுங்க தயவுசெய்து.